இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இன்ஸ்டன்ட் ரா ராகி தோசை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செஞ்சிடலாம். நம்மளுக்கு வந்து இட்லி மாவு தோசை டிஃபனுக்கு எதுவும் நம்மளுக்கு மாவு இல்லைனாக்கா டக்குன்னு வந்து நம்ம வீட்டில் ராகி மாவு வந்து இருந்துச்சுனாக்கா செஞ்சிடலாங்க. இதுக்கு ஒரு ஒரு நாள் ஃபுல்லாலாம் ஆகாது, பத்து நிமிஷம் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன், கால் கப்பு ரவை எடுத்திருக்கேன். நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் இருக்கிறப்ப நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரவை வந்து ஊறணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும் நம்மளுக்கு வந்து. அதுக்காக தண்ணி வந்து ரொம்ப ஃபஸ்ட்லேயே ஊற்றிடாதீங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம வச்சு ஊற வச்சுக்கலாம் ரவை ஊறுறதுக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி சாப்பர்லனா நீங்கள் கத்தியில் கூட நைஸாக கட் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப நைஸாக வராது, அதனால் சாப்பரில் போட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். சின்ன பசங்க சாப்பிட்றதா இருந்தாக்கா நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன சைஸில் தான் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நான் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் தோசையில். சாப்பரில் போட்டு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் வந்து கருவேப்பிலையும் இதே நம்ம வந்து போட்டு கட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா பொடிசாக கட் பண்ணிடும், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நல்லா இப்போ கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அடை தோசைக்கு, உப்புமாவுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. வடை செய்கிறதுக்கெலாம் இதை கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி நல்லா எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வெங்காயம் க வாயில் நல்லா கடி போடணும், அது கொஞ்சம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிடிக்காது. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறினதில் வந்து வந்து கொட்டிக்கலாங்க. இதில் நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் தோசை வந்து. தண்ணியாக வச்சுக்கணும் மாவு வந்து, அப்போ தாங்க நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஜீரகத்தை வந்து கொஞ்சம் நசுக்கி கையில் நசுக்கி போடுங்க அப்படியே, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா க கல் வந்து ரொம்ப சூடாக இருக்கணுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஊற்றுறப்ப வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புகை வருது பாருங்கள். நல்லா கல் சூடாக இருந்துச்சுனாக்கா இது மாதிரி தண்ணியாகவும் வச்சுக்கணும் மாவு, நம்மளுக்கு வந்து ஊற்றுறப்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது இந்த ராகி மாவு இருந்துச்சுன்னா. இது வந்து ராகி மாவு கூழாக சாப்பிட்றது, கஞ்சியாக சாப்பிடுவோம் பாருங்கள். கால்சியம் ரொம்ப ராகியில் இருக்குங்க. நம்ம வந்து கால்சியம் கம்மியாக இருந்துச்சுனாக்கா எலும்புக்கு வந்து நல்லது ராகி சேர்த்துக்கிறது வந்து. வெயிட்டை குறைக்கணுங்கிறவங்க இது மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். டெய்லி சாப்பிடாட்டினாலும் எப்போயாவது ஒரு தடவை நம்ம வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு குருமா தாங்க வச்சுருந்தேன். நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் அந்த தோசை வந்து. பசங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் செஞ்சு கொடுக்குறதுக்கு. நம்மளுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு கேட்டாக்கா செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க எங்களுக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.